என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் இந்த வராகி நான் நிச்சயமாக வாக்கு மீற மாட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் அரங்கேறப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. புதிய வருடத்தினுடைய துவக்கத்திலிருந்தே உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் குழந்தை யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க இன்று வந்திருக்கின்றேன். மங்கள செவ்வாய் கிழமையோடு கூடிய தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்குவாயானால் நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத ஒரு அதிசயம் நிச்சயமாக தீரும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்ட ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னெல்லாமோ நினைத்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் தான் இழந்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் போதும். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது உன்னுடைய வாழ்க்கையில் என்று யோசித்து என் குழந்தை மனக்கலங்கி நின்றது எல்லாம் போதும். இனி நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிப்பொழுதில் இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்னென்ன விஷயங்களை எல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுத்தது. ஏகப்பட்ட கஷ்டங்களையும் கொடுத்து, ஏகப்பட்ட துன்பங்களையும் கொடுத்து வாழ்க்கையே வேண்டாம் என்றும் சொல்லியது. கடந்த வருடம் உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல துன்பங்களை கொடுத்தது. எதற்கெடுத்தாலும் அடி, என்ன நடந்தாலும் நமக்கு தோல்வி. மனம் விரும்பியவர்கள் விட்டு சென்றது, தேடி வந்தவர்கள் எல்லோரும் தானாகவே உன்னை விட்டு விலகிச் சென்றது. அன்பை கொடுத்தவர்கள் தானாகவே அந்த அன்பை எடுத்துச் சென்றது என்று இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் ஏராளம். நீ தொலைத்து விட்டதை எல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் இந்த வருடத்தில் உனக்கு கொடுப்பதாக நான் உனக்கு உத்திரவாதம் கொடுத்திருந்தேன் அல்லவா? அதைத்தான் இன்று உன் அம்மா நிறைவேற்ற வந்திருக்கின்றேன். பேரதிர்ஷ்ட நாளில் அதிசக்தி வாய்ந்த பல நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் செய்யும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை இந்த வாழ்க்கை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும்.
எண்ணற்ற திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுத்த ஒவ்வொரு உண்மைகளையும் நினைத்து என் குழந்தை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கவில்லையே என்று நினைத்து வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் எது உனக்கு கிடைக்கவில்லையோ அது உனக்கானது அல்ல. எது உனக்கு கிடைத்ததோ அது மட்டும்தான் உன்னுடையது. கிடைத்ததை இழந்து விடாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீ முயற்சி செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, இங்கு பலர் என்ன எண்ணங்களை தனக்குள் வைக்கிறார்கள் தெரியுமா? ஒன்று கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு தன் கையில் இருக்கின்ற பொக்கிஷத்தை கவனிக்காமல் விட்டு விடுகின்றார்கள். அப்படியானால் அதுவும் கிடைக்காமல் போய்விடும். தன் கையில் இருப்பதையும் இழந்து விடுவார்கள். இப்படித்தான் பலர் தன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு விழிபிதுங்கி நிற்கின்றார்கள். இருந்ததையும் விட்டுவிட்டு கிடைக்காததையும் நினைத்து கொண்டு வாழ்க்கையில் அத்தனையையும் தொலைத்து விட்ட இவர்களுக்கு இந்த வராகி கொடுக்கின்ற ஒரு நல்ல பதில் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சிந்திப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னோடு இருக்கும் வரை அம்மா உன்னை எந்த நொடிப்பொழுதிலும் கைவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. ஆரம்பத்தில் இதுதான் வாழ்க்கை என்று நினைத்திருந்தாய். நாட்கள் செல்ல செல்ல எங்கே வாழ்க்கை என்று தேடிக்கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் கடந்த ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருக்கும் வரை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த எந்த ஒரு நன்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு எந்த அளவிற்கு உண்மையானது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்றும் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்க நான் இருந்து உனக்கான நல்ல மாற்றங்களை உன் கைகளில் தந்துவிட எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கஷ்டத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை கொடுக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? இனிமேலாவது இதிலிருந்து உனக்கான நன்மைகளை தேடத் தொடங்கு. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு.
எந்த கஷ்டத்திலும் நான் இதுவரையிலும் உன்னை கைவிட்டது கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அம்மா உன்னை விட்டு விலகி நிற்க நினைத்தது கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அம்மா அதை உன்னை சந்திக்கச் சொல்வதற்கு காரணம் உன்னை வலிமைப்படுத்துவதற்காகத்தான். நீ யாரென்று உனக்கு நிரூபிப்பதற்காகத்தான். உன்னால் எதுவெல்லாம் முடியும், உன்னால் எதுவெல்லாம் முடியாது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். செய்யக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாமல் திணறுவதும், செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எப்பொழுதும் என் பிள்ளை முன்னுரிமை கொடுக்காமலும், செய்ய முடியாத விஷயங்களை நீ செய்ய துணிவதும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னோடு இந்த வராகி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நீ அடியெடுத்து வைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற இந்த நன்மைகளை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. என் குழந்தையே, கஷ்டம் எல்லோருக்கும் நிரந்தரமானது கிடையாது. எல்லோர் வாழ்க்கையிலும் இது நடக்கும் என்று ஒரு நாளும் நாம் உறுதியாக சொல்லிவிடவும் முடியாது. ஆனால் நடக்கின்ற பிறகு நாம் அதனை எதிர்கொள்ளத்தானே வேண்டும். நடந்துவிட்ட பிறகு அதை என்னவென்று நாம் புரிந்து கொள்ளத்தானே வேண்டும். என் குழந்தையே, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு எப்பொழுதாவது மனதில் குழப்பத்தை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அம்மா சொல்லப்போகின்ற இந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான பலன்களை கொடுக்கும். என் குழந்தையே, பொதுவாகவே தலையணைக்கு அடியில் வைத்து கல் உப்பினை வைத்து உறங்கச் சொல்லி அம்மா பல முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். ஆனாலும் இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சற்று கவனமாக கேட்டு இதனை உன் தலையணைக்கு அடியில் வைத்து ஒரு முறை உறங்கிப்பார். நிச்சயமாக உனக்கு விடியலில் நல்லது நடக்கும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
எப்பொழுதும் போல நீ இதை அடிக்கடி செய்து வந்தாயானால் என் குழந்தையே, உனக்கு பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். மனது சஞ்சலப்படும் பொழுதும் ஏதாவது குழப்பத்தில் சிக்கி தவிக்கும் பொழுதும் கல் உப்பினை தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கு. இன்று செவ்வாய்க்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற தேய்பிறை அஷ்டமியினுடைய நாள் என்பதனால் இரவு நேரத்தில் இன்று நீ வணங்குகின்ற தெய்வங்களினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். குறிப்பாக இன்று நீ பிரித்யங்கரா தேவியை இரவு நேரத்தில் வழிபாடு செய்யலாம். கால பைரவரை வேண்டிக் கொள்ளலாம். என் குழந்தையே, உக்கிரமான தெய்வங்களுக்கு இரவு நேரங்களில் சக்தி அதிகமாக இருக்கும். அதுபோல இந்த இரவு நேரத்தில் அவர்களை மனதார நினைத்து கொண்டு நீ என்ன செய்தாலுமே அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள். அதனுள் கொஞ்சம் திருநீறு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், இவை இரண்டையும் அந்த காகிதத்தினுள் வைத்து மடித்து எடுத்துக்கொள். கிழக்கு முகமாக அமர்ந்து கொள். இரவு உறங்குவதற்கு முன்பாக உன்னுடைய வலது உள்ளங்கைக்குள் இந்த திருநீரையும் பச்சை கற்பூரமும் கலந்து வைத்திருக்கின்ற இந்த காகிதத்தை உன் உள்ளங்கையில், வலது உள்ளங்கையில் வைத்து கொண்டு கிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து கொள். என் குழந்தையே, அமர்ந்து கொண்டு மனதார தெய்வங்களை எல்லாம் வேண்டிக்கொள். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று தெய்வத்திடம் மனதார வேண்டிக்கொள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் இந்த வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை கைவிடாத இந்த வராகி உனக்கு சொல்லிய இந்த விஷயமானது இன்று இரவு நீ உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கும் பொழுது உன்னுடைய வேண்டுதல்கள் மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கின்ற எதிர்மறையான சக்திகள், உன் இல்லத்திற்குள் வந்து உன்னை ஆட்டி படைத்த பல தேவையற்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை விட்டு விலகிக் கொண்டே இருக்கும். பச்சை கற்பூரத்தின் மகிமை என்னவென்று என் பிள்ளைக்கு நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. திருநீறு எத்தனை பெரிய சக்தி வாய்ந்தது என்பதும் என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு நாள் நிச்சயமாக நிறைவாக கிடைக்க வேண்டும். அதற்கு என்றும் என்றென்றும் உன் தாயானவள் நான் துணை நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே.
இப்படி இந்த பொருளை தலையணைக்கு அடியில் வைக்கப் போகிறாய் என்பதனை நீ யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். நல்லது நடந்த பிறகும் உன் வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றங்கள் வந்துவிட்ட பிறகும் நீ மற்றவர்களோடு இதனை பகிர்ந்து கொள். என் பிள்ளையே, மறுநாள் விடியலில் நீ கண் விழித்ததும் அப்படியே இந்த காகிதத்தை எடுத்துக்கொண்டு உன்னுடைய இல்லத்தின் வெளிப்புற வாசலில் வைத்து எரித்துவிடு. காகிதத்தோடு சேர்த்து அதனை எரித்துவிடு. இல்லை தரையில் வைக்க முடியாது, காற்றில் பறந்து போய்விடும் என்றால் ஒரு அகல் விளக்கில் போட்டு அதனை எரித்துவிடு. என் பிள்ளையை, இப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி ஓடுவதோடு மட்டுமல்லாமல் தேவையில்லாது இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த பல தீமைகள் உன்னை விட்டு விலகும். எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணமாகும். என் பிள்ளையே, நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் ஒற்றை நொடியில் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆனால் உன்னை எல்லா தெய்வங்களிடத்திலும் எல்லா நல்ல விஷயங்களையும் பெறச் சொல்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் சட்டென்று ஒரு மாற்றத்தை நாம் அடைகிறோம் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் கடினமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது உன் வாழ்க்கையில் நடப்பது என்பது சாத்தியமே கிடையாது. இதையெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் வாழ்க்கையில் நீ எதையும் இழந்து விடக்கூடாது. எப்பொழுதும் அத்துணை தெய்வங்களின் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைத்திருக்க வேண்டும். அவர்களுக்கு உகந்த நாட்களில் அவர்களை நீ மனதார நினைக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பிய அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமும் உன் வசமாகும் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி என்னாலும் உனக்கு இந்த வராகியினுடைய ஆசிகள் எப்பொழுதுமே நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.